ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாச்சியார் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ ஃபஸ்ட்டு கலெக்ஷனாக நம்ம பார்க்க போகிறது டெய்லி வேராக உங்களுக்கு லினன், ராயல் லினன் காட்டன் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. லினன்லேயே உங்களுக்கு வந்து 295 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் முடிக்க இருக்குது. ஸோ இந்த ஹேங்கர் சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆஃப் லினன் ஃபேப்ரிக்கில் தான். ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸ் உங்களுக்கு மூணுன்னு பிரித்து காமிக்கிறேன். ஸோ ரேக்கில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். அழகாக இருக்குது. ஸோ சூப்பராக இருந்தது, கலர்ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கலெக்ஷனே. செகண்ட் டிஜிட்டலில் அழகான ஒரு சாரீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா 295 ரூபாயிலேருந்து 700 ரூபா முடிக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பிக் அவுட் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன், லேண்ட்லைன் நம்பரும் கொடுத்துருக்கிறேன். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுடைய ஆர்டர் வந்து அதில் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிங்க. ஸோ ஸ்க்ராலில் போட முடியாது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தான் இருக்குது, செக் அவுட் பண்ணிக்கிங்க. 295 ரூபாயிலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இதில் ஒரு மூணு ஃபேப்ரிக் மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி காட்டலாம். ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது ஒயிட் கலரில் அப்படியே டிஜிட்டல் பிரிண்டோடு வந்தது. அப்படியே போக போக நம்மளுக்கு வந்து கான்ட்ராஸ்டிங் பார்டரோட வருது பாருங்க. ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்டிங் பார்டர் இப்போ ரொம்ப அப்கமிங்காக வந்திருக்கிற லெனன்லேயே டெய்லி வேர் சாரிக்கு உங்களுக்கு ஏற்ற சாரின்னு சொல்லலாங்க. ஸோ பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. உங்களுக்கு நாச்சியாஸ் கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் மட்டும்தான் நான் போஸ்ட் பண்ண முடியும். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், மதுரை நாச்சியார் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தான் இருக்குது. சில்க் ஃபார்ம்லேயே உங்களுக்கு வந்து லினன். ஸோ லினன்லேயே உங்களுக்கு வந்து நிறைய ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் த்ரீ பேட்டர்ன் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிற ஃபோர்த்து பேட்டர்னுங்க. இப்படி பேட்டர்ன் வைஸில் நம்மளுக்கு 700 முடிக்கு இருக்குங்க. ஸோ த்ரீ பேட்டர்ன்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, கடைசி முடிக்கு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வந்து டேக் காட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே ரூல்ஸேங்க. ஸோ அதனால் நான் வந்து டேக் காட்டாமல் உங்களுக்கு வந்து 295லேருந்து, 295 ரூபாயிலிருந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நல்லா இருக்குது. இதெல்லாம் ஒரு பேட்டர்ன், ஒரு கலர்ஸ், இது ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருந்தது. ஸோ இங்கிலீஷ் கலரில் ஃபாலோ ஆகுது. ஸோ நல்லாயிருக்கு. நாச்சியாஸ் நீங்கள் விசிட் பண்ணிங்கனாலும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைனில் வேணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் தான் போகணும். லினன்லேயே பாருங்கள், சில்க் ஃபார்ம்லேயே எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பென்சில் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர் பென்சில் டிசைன் கலெக்ஷன்ஸுங்க. பத்திக் மாதிரி வேற ஒரு டிசைன் கூட வந்திருக்குது பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க லெனன் ஃபேப்ரிக்ல இவ்வளோ வெரைட்டியா அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. ஸோ அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். அப்படியே பாருங்கள், இது ஒரு டைப். அப்படியே வந்து அழகா அழகழகா அழகழகா அப்படியே நீட்டாக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு பேட்டர்னால ஒரு பேட்டர்ன், அதுக்கு தகுந்த கலர்ஸ் வந்து பக்கம் பக்கமாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் நிறைய நம்ம பார்க்கலாம். 20 வகையான லெனன் ஃபேப்ரிக்கில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 295லேருந்து ஆரம்பித்து 700 முடிக்கிந்தாங்க. ஸோ நல்லா இருந்ததுங்க. கலெக்ஷன்ஸ் பூராமே நல்லா இருக்குது. ஸோ நான் அப்படியே உங்களுக்கு நான் ரேண்டமாக உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன்.
ஸோ பாருங்கள், இப்போ புதுசாக வந்திருக்கிற அந்த சமிக்கி வச்ச மாதிரி. ஸோ அங்கங்கே அங்கங்கே அப்படியே அள்ளி தெளிச்ச மாதிரி இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக சமிக்கியுமே ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி கோர்வை வந்த மாதிரி ஒரு டிசைன் லினன்லேயே. ஸோ இப்படி வெரைட்டி டிசைன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது அப்படியே ஸ்மஜ்ஜாகி வருது பாருங்க. ஒரு பெயிண்டிங் மாதிரி ஒரு டிசைன் உள்ளே இருந்தது. ஸோ இவ்வளோ வகையாக அப்படின்னு நம்ம வந்து லினன்லேயே பார்க்கலாம். ஓப்பனிங்லேயே நம்மளுக்கு வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. ஸோ பாருங்கள், தாளம்பூ டிசைன் வச்ச ஒரு நல்ல அழகான ஒரு லினன் ஃபேப்ரிக். லினன் ஃபேப்ரிக்னு எடுத்துட்டாவே நிறைய பாருங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இல்லைன்னா இந்த 295லேருந்து ஆரம்பித்து நம்ம ஒரு 3 ஃபேப்ரிக் காட்டலான்னு எடுத்திருக்கிறோம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ 295ஓட ஃபேப்ரிக் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. டெய்லி வேர்க்கு இது நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக நம்ம அயன் பண்ண வேண்டியதில்லை. துவைச்சு அப்படியே நம்ம வந்து இந்த ஃபேப்ரிக் வந்து ஒரு நல்ல ஃபேப்ரிக்குங்க. இல்லை எல்லாத்துக்கும் ஏற்றது. ஸோ கான்ட்ராஸ்டிங் முந்தான கான்ட்ராஸ்டிங் ப்ளவுஸ் வருது, நல்லா இருக்குது.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்ல கம்பி கோர்வு வந்தது. அடுக்கு கம்பி கோர்வு இல்லைங்க, அங்கங்கே அங்கங்கே உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ 560 அந்த ரேஞ்சில் வர ஒரு கலெக்ஷனுங்க. லினன்லேயே நம்ம நாலஞ்சு பேட்டர்ன் எடுத்தேன், அதில் 560. இது ஒரு டைப் ஆஃப், நான் சொன்னேன்லங்க, அந்த ஆயில் பிரிண்ட் அங்கங்கே கொஞ்சம் ஆயில் பிரிண்ட் மாதிரி புதுசாக ஒரு கேப்சூல் டிசைன் மாதிரி, எப்படி சுடிதார் கேப்சூல் டிசைனோ அந்த மாதிரி வந்தது. 665 அந்த ரேஞ்சில் வர கலெக்ஷனுங்க. ஸோ மூணு பேட்டர்னுமே உங்களுக்கு வித்தியாசமான பேட்டர்னில் வந்தாச்சு. ஸோ அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, நான் அந்த சமிக்கி சொன்னேன் இல்லைங்க, அள்ளி தெளித்த மாதிரி ஒரு டிசைன், நல்ல கிளிட்டரியாக. இப்போ ரம்ஜான் வந்தாச்சு. ஸோ 465 அந்த ரேஞ்சில் வர ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ 465 ரூபாய்க்கு செமங்க, சூப்பர் ஃபுல் கிளிட்டருங்க. தாராளமாக நீங்கள் பிக் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து நாச்சியாஸ் போனீங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க, கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துடலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.